சப்ஸ்கிரைப் பண்ண சிகப்பு கலர் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. மந்த் ஆஃபர் டீட்டெயில்ஸ், நம்மளோட டீலர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம்.
Welcome to Mayura Creations. நிறைய பேர் க்ரீன் ஷேடு போடுறதில்ல, நான் வந்து சும்மா திறந்த வெளியில் தாங்க வச்சாகணும், என்ன பண்ணுறது, க்ரீன் ஷேடு போட்டால் தான் நல்லா வரும்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. உங்களுக்கு க்ரீன் ஷேடு போட முடியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தரேங்க. நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து ஓகே அப்படிங்கிற மாதிரியான டிப்ஸு. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கிற பாட்டு, அதாவது நம்ம வச்சோம்னா பிளாஸ்டிக் பாட்ஸு அல்லது க்ரோ பேக்ஸ் இந்த மாதிரி தான் வைப்போம். நம்ம வைக்கிற பாட் ஆகட்டும் பேக் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக இப்போ இது வந்து நான் பதினெட்டுக்கு பதினெட்டு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஃபுல்லாக மண்கலவை நிரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம செடி வச்சு வளர்ந்துட்டுருக்கு. இப்போ இது வந்து அகத்தி நான் வச்சுருக்கேன், அகத்தி வளர்ந்துட்டுருக்கு. பொதுவாக வந்து அகத்தி நம்ம தோட்டத்தில் ஒரு ஒன்று ரெண்டு வைக்கிறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி thottam நம்ம வச்சுருக்கும் போது அகத்தி பக்கத்தில் வச்சோம்னா அகத்திக்கு ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகளை ஈர்த்துக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே சமயத்தில் பூச்சிகள் அதிகமானாலும் அது வந்து பாதிக்கப்படாது. அந்த அப்படியே அந்த இலை காஞ்சி விழுந்து மறுபடியும் வந்து அந்த இலைகள் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கும். இது பாருங்க, இந்த அகத்தியில் பூச்சி எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி பூச்சி இருந்தது அப்படின்னா நம்ம பூச்சி விரட்டியை அடிக்கணும். அடிச்சு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். எல்லா இதுலேயும் பூச்சி விரட்டி அடிச்சு விட்டுட்டோம்னா அந்த பூச்சிகள் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க காய்கறி செடிகள்லாம் ஒன்றும் பண்ணாது. நம்ம தோட்டத்தில் தக்காளி எல்லாம் எவ்வளோ ஈல்டு எடுத்திருக்கோம்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. தக்காளியில் பொதுவாக நிறைய பூச்சி வருங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம அங்கங்கே இந்த பாதுகாப்பு செடிகள்னு சொல்லுவாங்க, அகத்தி, தட்டக்காய், இதெல்லாம் இதெல்லாம் நம்ம அங்கங்கே வச்சிருக்கிறதுனால பூச்சிகள் பூரா இதுக்கு போயிடுது. இது பூச்சிகள் அதிகமாகும் போது அந்த இலைகளை மட்டும் நான் வந்து கட் பண்ணி அழிச்சிடுவேன். அப்போ வந்து பெருசாக நம்ம தோட்டத்தில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகம் இல்லாமல் போயிடும். அதோட இது வந்து நான் வெயிலில் தான் வச்சுருக்கேன், க்ரீன் ஷேடில் வைக்கல. இங்கே வச்சுருக்க எல்லாமே வெயிலில் தான் வச்சுருக்கேன். க்ரீன் ஷேடில் வைக்கிறதுக்குன்னு தனியாக பிளான்ஸ் இருக்குது. நம்ம பீன்ஸு ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே க்ரீன் ஷேடில் தான் வச்சாகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலை தாங்கி வளரக்கூடியது. அதே சமயத்தில் மூடாக்குன்னு சொல்லி ஒன்று நம்ம போடணும். மூடாக்கு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் அந்த பிளான்ஸு கா அந்த ஈல்டு முடிஞ்சதுக்கப்புறமா பறித்து தூக்கி எறிவோம் இல்லைங்களா? ஒன்றா தூக்கி எறிவோம், இல்லைன்னா அதை கம்போஸ்ட் பின்னில் போடுவோம். அது ரெண்டுமே பண்ணாமல் அந்த காஞ்ச அதை அதாவது நம்ம பறிச்சோடனே காய வச்சுட்டு காஞ்ச அந்த சருகுகளை வந்து தூக்கி இந்த பேக் மேலே போட்டுருங்க. அதாவது இந்த பேக்கில் இருக்க கூடிய கீழே இருக்கக்கூடிய மண் வந்து உங்களுக்கு சூடாகலை அப்படின்னா இந்த பேக்கில் வச்சிருக்க பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு எவ்வளோ வெயில் பட்டாலும் சரி நல்லா வரும், நல்ல ஈல்டு கொடுக்கும். அதனால இது பார்த்தீங்கன்னா இப்போ மணி வரும் ஒரு பதினொன்று பன்னெண்டு இருக்கும். இப்போ இதை டச் பண்ணி பார்த்தாலும் சில்லுன்னு தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் ரொம்ப சிரமமாலாம் இல்லை, ஹீட்டெல்லாம் இல்லை. அதுக்கு காரணம் நம்ம மேலே போட்டு வச்சிருக்க மூடாக்கு. இதில் இன்னொரு பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே மக்கி உரமாகவும் மாறக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி வெயிலில் வைக்கிறது அதிகமாக அகத்தி, முருங்கை, வாழை இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வெயிலில் வச்சுட்டு அது பக்கத்தில் குட்டி குட்டியாக அந்த நிழல்ல சின்ன செடிகள்லாம் நம்ம வைக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா க்ரீன் ஷேடு இல்லாமல் கூட நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். கொஞ்சம் மெதுவாக ஆகும் இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு, இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாடி thottam அமையும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.